नाम, सबको सन्मति दे भगवान, ईश्वर अल्लाह तेरे
ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன்.
नाम, सबको सन्मति दे भगवान, ईश्वर।
தான் சண்டாளனாக சபிக்கப்பட்ட திரிசங்கு எத்தனையோ பேரிடம் கேட்டு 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 பார்த்து தன் ஆசை, உடலோடு சொர்க்கம் செல்ல வேண்டும் என்கிற அந்த ஆசை நிறைவேறாத அந்த வேட்கையை தூக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது கௌஷிக முனிவர், விஸ்வாமித்திரர் என்று அழைக்கப்படுகிற கௌஷிக முனிவரை சந்திக்கிறார். இது எல்லாவற்றையும் கௌஷிக முனிவரிடம் சொல்கிறார் திரிசங்கு. சொன்னவுடன் கௌஷிக முனிவர் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் இத்தனை நாட்களாக இப்படி ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கும் அந்த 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 கலப்பையில், அந்த அகப்பையில் ஒரு அழகான ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஒரு வாய்ப்பு வந்து விழுந்தது போல் உணர்ந்த கௌஷிக முனிவர், கண்டிப்பாக நான் உன்னை உடம்போடு சொர்க்கத்துக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே திரிசங்குக்கு முதலில் ஆச்சரியம், அதற்கு பிறகு மகிழ்ச்சி. என்னடா எல்லாருமே மறுத்துட்டாங்க, இப்போ கௌஷிக முனிவர் எவ்வளோ பெரிய முனிவர் இவர், இவர் வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்ட உடனே கௌஷிக முனிவர் அதற்கான யாகத்தை தொடங்குகிறார். உடலோடு ஒரு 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 மனிதன் அப்படியே சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் என்ன யாகத்தை செய்ய வேண்டுமோ அந்த யாகத்தை செய்வதற்கு கௌசிக முனிவர் ஆரம்பம் செய்கிறார். அதற்கான ரித்விக்கள், முனிவர்கள், அந்த யாகத்தை செய்வதற்கான ரிஷிமார்களை எல்லாம் அழைத்து வந்து கௌஷிக முனிவரும் இருந்து கொண்டு அந்த யாகத்தை நடத்தும் பொழுது முதலில் அந்த ரிஷிமார்களுக்கெல்லாம் ஒரு பயம் இருந்திருக்கும். ஐயோ, இந்த மாதிரியான யாகத்தை எல்லாம் பண்ணக்கூடாது, இந்த கல்பத்தில் அப்படி ஒரு யா அப்படி யாரும் போறதே கிடையாது. ஆனாலும் கௌஷிக முனிவர்கிட்ட நம்ம நோன்னு சொல்ல முடியாது, செய்ய மாட்டோம்னு சொல்ல முடியாது, அவர் எவ்வளோ கோவப்படுறவர், நம்மளை கொன்னே விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரித்விக்கள் இவர்கள்லாம் சரி நம்ம செய்வோம் அப்படின்ட்டு இந்த யாகத்துக்கு வந்து வர்றாங்க. இந்த யாகம் இப்படி ஒரு யாகத்தை கௌஷிக முனிவர் செய்கிறார் என்கிற விஷயம் அப்படியே பரவ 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 அது இந்த வசிஷ்டருடைய பிள்ளைகள் சண்டாளனாகி போவாய் அப்படின்னு திரிசங்குக்கு வந்துட்டு சாபம் விட்ட அந்த வசிஷ்டருடைய பிள்ளைகள், அந்த மகரிஷிகள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு வந்து சேர்ந்தவுடன் அவர்கள் எல்லாம் கௌஷிகனிடம் வந்து திட்டுகிறார்கள். பாருங்க, கௌஷிகனையே பார்த்து, விஸ்வாமித்திரரே கௌஷிகரையே பார்த்து, முட்டாளே என்ன செய்து கொண்டிருக்கிறாய், இந்த இந்த யாகம் நீ செய்யக்கூடாது, முதலில் நீ அந்தணனே கிடையாது. ரொம்ப ரொம்ப திட்டி, இதை வால்மீகி சொல்றதை நான் அப்படியே சொல்றேன். ரொம்ப வந்துட்டு இந்த ஜாதியெல்லாம் இழுத்துருக்கிறாங்க, நீ அந்தணனே கிடையாது, நீ ஒரு சத்திரியன், சத்திரியன் என்ன செய்ய முடியுமோ அதையே செய். ஒரு அந்தணனுக்கு மட்டும்தான் இன்னொருவனை உடலோடு சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்கான தகுதி இருக்கிறது.
அப்படியே பார்த்தா கூட இந்த தடவை வந்துட்டு இந்த திரிசங்குவை அனுப்புவதாக இல்லைன்னு கேன்சல் பண்ணியாச்சு. நீ சத்திரியன், நீ என்ன அனுப்புறது அப்படின்னு சொன்ன உடனே கௌஷிகனுக்கு வந்த கோபத்தினால் கடும் சாபம் விட்டார். அந்த சாபத்துல அத்தனை பேரும் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாங்க. ஒரு சிலரை வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, நீங்க வந்து இந்த நாய் கண்ட மிருகங்களை உண்டு தின்னும் ஒரு கேவலமான ஜென்மமாகி போவீர்கள் அப்படின்னு சொன்னோன்னு அவங்க எல்லாம் அப்படியே மாறி போயிட்டாங்க. ஸோ இப்படி வந்துட்டு கௌஷிகர் வந்துட்டு அவர்களை எல்லாம் சபித்து விட்டார். சபித்து விட்டு மறுபடியும் வந்து பாருங்க, யாகம் பண்ணும்போது பேசவே கூடாது, யாகம் பண்ணும்போது சபிக்கக்கூடாது. எனக்கு நமக்கெல்லாம் ஏன் தெரியுமா விஸ்வாமித்திரர் ரொம்ப பிடிக்குது? விஸ்வாமித்திரர் வந்துட்டு ஒரு அந்தணர் கிடையாது. நமக்கு ரொம்ப விஸ்வாமித்திரர் பிடிக்கும். எத்தனையோ தவசீலர்களில் விஸ்வாமித்திரரை நமக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மள மாதிரியே விஸ்வாமித்திரர், நமக்கு இருப்பது போலேயே வந்துட்டு விஸ்வாமித்திரருக்கும் பாருங்க, போன பதிவுல நான் சொன்னேன், சண்டை நாட்டை வந்து மகன்கிட்ட கொடுத்துட்டு தவம் பண்ண போறோம், ஆயிரம் வருஷம் தவம் பண்ண போறோம், அதுல பொண்டாட்டியை கூட்டிட்டு போறாரு அப்படின்னு சொன்னா இதனாலேயே தான் வந்துட்டு நம்மள மாதிரியே தான் விஸ்வாமித்திரர். நமக்குள் காமம் இருக்கிறது, விஸ்வாமித்திரருக்கும் காமம் இருக்கிறது. பொண்டாட்டி இல்லாம வாழ முடியாது. நமக்கும் அப்படித்தான், விஸ்வாமித்திரருக்கும் அப்படித்தான். கட்டும் கோபம் நமக்கு வருகிறது, விஸ்வாமித்திரருக்கும் வருகிறது. போனோம் ஜெயிச்சோம் அப்படிங்கிறது தான் முனிவர்களுக்கு. ஒரு விஷயத்தை எடுத்தோம், இல்லைன்னா எடுக்க மாட்டேன், ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அந்த விஷயத்துல ஜெயிப்போம் அப்படிங்கிறது தான் முனிவர்களுடைய வேலை வேலை. விஸ்வாமித்திரர் வந்துட்டு எத்தனை விஷயங்களில் தோத்து தோத்து போயிருக்கிறார். இதெல்லாம் நமக்கும் உண்டு. நம்முடைய வாழ்க்கையிலும் வந்துட்டு நிறைய வந்துட்டு இந்த மாதிரியான குணாதிசயங்கள் எல்லாம் இருப்பது போலேயே விஸ்வாமித்திரரை பார்க்கும் பொழுது நம் நம் முகத்தை கண்ணாடியில் பார்ப்பது போன்ற ஒரு அனுபவம் நமக்கு ஏற்படுகிறது. எனவே இந்த விஸ்வாமித்திரர் வந்துட்டு கடும் கோபம் கொண்டு அந்த வசிஷ்டருடைய மகன்களாகிய அந்த ரிஷிகளை அவர் சபித்து விட்டு பிறகும் வந்து அந்த யாகத்தில் அமர்கிறார். யாகத்திற்கான சடங்குகள், யாக தீட்சை அப்படின்னு வாங்கிட்டோம்னா வாயை கூட திறக்கக்கூடாது. அப்படியே பேசுறதாக இருந்தாலும் என்ன பேசணும் அப்படிங்கிறது இருக்கு. வாயை கூட திறக்கக்கூடாது. அந்த ஊரை சுற்றி போக, ஊரை விட்டு வெளியில போகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய சடங்குகள் உண்டு. ஆனால் விஸ்வாமித்திரர் பாருங்க, இந்த யாக தீட்சை வாங்கின பிறகு சபிச்சிருக்கிறார். நம்மளை போலவே வந்துட்டு ஒரு கேரக்டர். அதனாலதான் விஸ்வாமித்திரரை நமக்கு ரொம்ப பிடிக்குது. சரி, சபித்து முடித்து விட்டு வந்து அந்த யாகத்தை தொடங்குகிறார். யாகம் முடிகிற நிலையில் இந்த பாருங்க, இந்த யாக சமயத்துல வந்துட்டு யாக சமயத்துல வந்துட்டு யாகத்திற்கான அவிர்வாகம் அப்படின்னு ஒன்று நம்ம ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த அவிர்வாகம் அப்படின்னு சொல்லு சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் என் மனசுல படுறதை நான் சொல்லிடுறேன். இந்த அகலிகையுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்ல, அதில் நான் அப்படியே கதையை வந்துட்டு சொல்லிட்டேன், கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி சொல்லிட்டேன் ஃபாஸ்ட்டாக. அதில் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அகலிகையை வந்துட்டு இந்திரன் கையை பிடிச்சி இழுக்கிறான். இழுக்கும் பொழுது அகலிகை வந்துட்டு அறவுரைகள் சொல்கிறாள். அடப்பாவி, நான் இதை எங்கன்னா அகலிகை வெண்பா பா சுப்பிரமணிய முதலியார் எழுதிய அந்த புத்தகத்தில் நான் சொல்கிறேன். கையை பிடிச்சு இழுக்கிறாரு இந்திரன். அகலிகை வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லும்போது இந்திரன் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அகலிகையே இங்க பாரு, இந்த உலகத்துல என்ன செயல் செய்தாலும், இந்த உலகத்துல நான் இப்போ நம்ம இப்போ நான் இப்போ நான் என் வாழ்க்கையில பண்ணிட்டு இருக்கிற நீங்க பண்ணிட்டு இருக்கிற எல்லா விஷயத்திலையும் சரியா, இந்த உலகத்துல மக்கள் என்னென்ன விஷயம்லாம் பண்றாங்களோ, நல்லது பண்றீங்களோ கெட்டது பண்றீங்களோ, ஒரு பூஜை பண்றீங்களோ, இல்லை யாருக்காவது வந்துட்டு பிச்சை போடுறீங்களோ, ஒரு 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 அன்னதானம் என்ன பண்றீங்களோ, உங்க வாழ்க்கையில நீங்க பண்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலில் நான்கில் ஒரு பங்கு, ஒன் பை ஃபோர், அந்த கால்வாசி அந்த கால்வாசி பங்கு இந்திரனுக்கு போய் சேரும். அது நல்லதோ கெட்டதோ, நீங்க நீங்க வந்துட்டு ஏதோ ஒரு தீயது பண்றீங்க அப்படின்னா கூட அதுல கால்வாசி பங்கு இந்திரனுக்கு போய் சேர்ந்துரும். நல்லது பண்றீங்கன்னா கூட அதோடைய கால்வாசி பங்கு இந்திரனுக்கு போய் சேர்ந்துரும். அதனாலதான் நீங்களாம் தீயது பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இந்திரன் வந்து உங்களை போட்டு எடுத்துருவாரு. அதனாலதான் கெட்டது பண்ணாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு வச்சு செய்யறதுக்கான தேவதைகள் வந்து செய்யும். நீங்க நல்லது பண்றீங்க அப்படின்னு சொல்லி இப்ப பாருங்க, நீங்க உங்க வாழ்க்கையில உணர்ந்திருக்கீங்களா? உங்களை ஏதோ ஒரு தேவதைகள் வந்துட்டு உங்களை ஒரு சில சூழ்நிலைகளில் எல்லாம் பாதுகாப்பது போன்ற உணர்வு உங்களுக்கெல்லாம் வந்திருக்கிறதா? நீங்கள் யோசிக்க, நீங்கள் யோகி ஆகினீர்கள் அப்படின்னா அந்த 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 பங்கெல்லாம் போய் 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 தேவர்களின் தலைவனாகிய இந்திரன் வந்துட்டு ஒரு சில தேவதைகளையும் தேவர்களையும் உங்களுக்கு, நான் இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நான் கதையை பேசுறேன், உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் பெருமக்களே, உங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு சில தேவதைகளையும் தேவர்களையும் உங்களுடைய அனுப்பிச்சு வச்சிருவாங்க. எப்படி சீஃப் மினிஸ்டருக்கு வந்துட்டு அந்த பிளாக் கேட்ஸ் அப்படிங்கிற மாதிரி பாதுகாப்பு படை இருக்குதோ, நமக்கு வந்துட்டு அந்த தேவர்களும் தேவதைகளும் நம்முடனேயே இப்பவே இந்த இடத்துலயே, இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துலயே இப்பவே இந்த இடத்துல நம் தேவதைகள் நம்மை பாதுகாத்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா அப்படிங்கிறத நான் கேட்கிறேன். ஒரு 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 சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில நீங்க போயிட்டு வந்திருப்பீங்க. மற்றவங்க சொல்லுவாங்க, அங்க போனியா, அங்க கண்டிப்பா புலி இருக்குமே, அங்க போனியா, அங்க வந்துட்டு வழிப்பறி கொள்ளையர்கள் இருப்பாங்களே, கண்டிப்பா உன்னை வந்துட்டு ஒண்ணு வெட்டி கொண்டிருப்பாங்க, இல்லைன்னா உன் கையில் இருக்கிற பணத்தை பறிச்சிருப்பாங்களே அப்படின்னு கேட்டா, அந்த மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லையே, சூப்பரா போனேன், சூப்பரா வந்தேன், காட்டுக்குள்ள அவ்வளவு தூரம் போயிட்டு இந்த பக்கமா அப்படிங்கிற சம்பவங்கள் இன்னும் நிறைய சம்பவங்கள். அந்த சம்பவங்களையெல்லாம் நீங்கள் யோசிக்கும் போது அந்த சம்பவங்களில் ஒன்று நீங்கள் செத்திருக்க வேண்டும், இல்லைன்னா ஏதோ ஒன்று ஆயிருக்கணும்.
ஆனால் அதெல்லாம் நிகழவில்லை எனும் பொழுது உங்களை ஏதோ ஒன்று பாதுகாக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? சரி, அவிர்வாகம் கொடுத்தல் அப்படிங்கிற விஷயத்துக்கு வருகிறேன். இந்திரன் அகலிகை கிட்ட சொன்னதுல இருந்து நான் இந்த விஷயத்துக்கு நான் வந்தேன். அகலிகை கிட்ட நான் இப்படி சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, யாராக இருந்தாலும் யார் செய்கிற செயலாக இருந்தாலும் அதில் நான்கில் ஒரு பங்கு கால்வாசி எனக்கு வந்து அடைய வேண்டும். நீ வந்துட்டு பாற்கடலை கடையும் போது வந்த தேவதை உன்னை தூக்கிட்டு வந்து உட்கார்ந்துக்கிட்டாரு. இந்த கௌதம மகரிஷி உன்னை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அனுபவிக்கிற அந்த நூறு சதவீதத்துல எனக்கு கொடுக்கவே இல்லை அவரு. எனவே என்னுடைய இந்த இருபத்தஞ்சு சதவீதம் கால்வாசியை நான் எடுத்துக்கிட்டு போறேன் அப்படின்னு, இப்போ நான் உன்னை அனுபவிச்சுட்டு நான் போறேன் கால்வாசி அப்படின்ற மாதிரி இந்திரன் சொன்னாரு. சரி, இப்போ நான் இங்கே வரேன். கௌஷிகன், ஓகே, விஸ்வாமித்திரர் என்று அழைக்கப்படுகிற கௌஷிகன் இந்த திருசங்குவை உடலோடு சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்காக இந்த யாகத்தை செய்கிறார். யாகம் முடிவடையும் பொழுது அவிர்பாகம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை வானத்தில் இருக்கும் தேவர்களும் அல்லதுனா யாருக்கு, இப்போ நான் வந்துட்டு வருண பகவானை நோக்கி நான் வந்துட்டு ஒரு யாகம் பண்றேன், மழை பெய்ய வேணும், மழை பெய்யணும் அப்படின்னு நான் வரு வருண பகவானை நோக்கி நான் ஒரு யாகம் நடத்துறேன்னா வருண பகவான் வந்து அந்த யாகத்தின் அவிர்பாகத்தை அவர் வாங்க வேண்டும். அப்படி வாங்கினா தான் அவர் வந்துட்டு கொடுக்குறாருன்னு அர்த்தம். அந்த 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 ஓகே உனக்கு என்னப்பா வேணும், அந்த வரம் நான் தருகிறேன் அப்படின்னு அர்த்தம். அதை வாங்கலைன்னா இது வந்துட்டு என்னன்னா கேன்சல்னு அர்த்தம். இந்த இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு டிஸ்அப்ரூவ் அப்ரூவ் ஆகலைன்னு அர்த்தம். சரியா? கௌஷிகர் அந்த யாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். எந்த தேவர்கள் இந்திரர்கள் யாருமே வரல. வந்து அவிர்வாகத்தை வாங்கிவிட்டு செல்லுங்கள். அவர்கள் வந்து வாங்கிட்டு போனாங்கன்னா தான் இந்த யாகம் அப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். யாருமே வரல. கௌஷிகனுக்கு கோபம். சரி, என்னுடைய யாகத்தை நீங்க வந்துட்டு டிஸ்அப்ரூவ் பண்ணிட்டீங்க, நிராகரித்து விட்டீர்கள், யாகத்தை விடுங்க. நான் இத்தனை வருடம் கடுமையாக செய்த இந்த தவம் அது போதும்பா. யாகத்தின் மூலமாக வருகிற சக்தி வேண்டாம், நான் செய்த தவத்தின் மூலமாக இருக்கிற சக்தியை வைத்துக்கொண்டு இந்த நபன், இந்த திரி திரிசூலனை நான் அப்படியே உடலோடு சொர்க்கத்துக்கு நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாரு. திரி திரிசூலனை வந்துட்டு அப்படியே உடலோடு சொர்க்கத்துக்கு போயிட்டார். அவருடைய தவ வலிமையாலேயே அனுப்பிச்சிட்டார். சொர்க்கத்துல இந்திரன் வந்துட்டு திரிசூலனை பார்க்கிறார். திரி மன்னிக்கவும், நான் திரிசூலன் திரிசங்கு திரிசங்குவை பார்க்கிறார், திட்டுகிறார். அட மடப்பயலே, நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்கிற? ஏற்கனவே நீ வந்துட்டு அகோரமா இருக்கிற, உனக்கும் இந்த சொர்க்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, போ அப்படின்னு. அதுவும் சும்மா விரட்டல, நீ வந்துட்டு இப்படி பூமிக்கு நீ விழுவாய், அதுவும் தலகுப்புற அப்படியே அப்சைட் டவுனா தலைகீழாக நீ விழுந்து பூமிக்கு போய் விழுவாய், சொர்க்கத்துல உன் இடம் கிடையாது அப்படின்னு இந்திரன் சொன்னவுடன் திரிசங்கு அங்கிருந்து தலைகீழாக விழுந்து கொண்டு விழுந்து விழுகிறான். அப்படி விழுவதை பார்த்த விஸ்வாமித்திரர் கௌஷிக முனிவர், திரிசங்கு நில்லு, அப்படியே நில், என்று சொன்னவுடன் அவர் சொன்ன இடத்தில் அந்த திரிசங்கு தலைகீழாக அப்படி நின்று போனான். கட்டும் கோபம் கௌஷிக முனிகருக்கு முனிவருக்கு. நான் அனுப்பி வைத்ததை இந்திரன், சொர்க்கத்தில் இருக்கிற இந்திரன் எவ்வளவு கொழுப்புனா நான் அனுப்பி வைத்த ஒரு மனிதனை விரட்டி அனுப்பிச்சு தலகுப்புற விழுகிற மாதிரி செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு கௌஷிக முனிவர் விஸ்வாமித்திரர் என்று இனிமேதான் நான் இப்போ உங்களுக்கு புரிகிறதுக்காக நடுவில் நடுவில் விஸ்வாமித்திரர்னு சொல்லிட்டு வரேன். இந்த கௌஷிக முனிவர் என்ன பண்ணார்னா, இந்த இடத்திலேயே உனக்கு நான் சொர்க்கம் அமைக்கிறேன், திரிசங்கு நீ எங்க நிற்கிறியோ தலைகீழ நிற்கிறியே, இந்த இடத்திலேயே நான் வந்துட்டு சொர்க்கம் அமைத்து தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்தரிஷி மண்டலம் அந்த இடத்தில் உருவாக்கினார் விஸ்வாமித்திரர் கௌஷிக முனிவர். எனக்கு சப்தரிஷினா நமக்கு யாருன்னு தெரியும், சிவபெருமானுடைய சீ சீடர்கள் சப்தரிஷிகள். இன்னும் இந்த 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 ராமாயணத்திலேயே வந்துட்டு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த ராமாயணத்தை எழுதிய வால்மீகி வந்துட்டு வழிப்பறி கொள்ளையனாக இருந்த பொழுது சப்தரிஷிகளை வழிமறித்து கொள்ளையடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த சப்தரிஷிகள் தான் வந்துட்டு வால்மீகியை நீ எவ்வளோ பெரிய பிறவின்னு சொல்லி நீ ராமாயணம் எழுது அப்படின்லாம் செய்த அந்த சப்தரிஷிகள் நம்ம பார்க்குறோம். சரியா? அந்த சப்தரிஷிகளையே உருவாக்கியவர் விஸ்வாமித்திரர். சரியா? சிவபெருமானுக்கு சீடர்களான சப்த ரிஷிகளை உருவாக்கியவரே வந்துட்டு ஆஹ் விஸ்வாமித்திரர். ரொம்ப ஆச்சரியமான ஒரு பெரும் தவசீலர் விஸ்வாமித்திரர் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். நம்ம அந்த அளவுக்கு வந்துட்டு யோசிக்கணும். சப்தரிஷி மண்டலத்தை உருவாக்குகிறார். உருவாக்கிவிட்டு அடுத்து யோசிக்கிறார் கௌஷிகர். என்ன யோசிக்கிறார்னா, என்ன பண்ணலாம், இப்ப இருக்குதே அந்த சொர்க்கம் அழிச்சிடலாமா, அல்லது இப்ப இருக்குதே அந்த சொர்க்கம், அந்த சொர்க்கத்துல அந்த தேவர்கள்லாம் இருக்கிறாங்களே அவங்கள எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு, டேய் உங்களுக்கெல்லாம் இப்ப ஜாப் அங்க இல்ல, ஜாப் இங்கே, இனிமே நீங்க இங்கே தான் தேவர்கள், அங்க தேவர்கள் இல்லை, உங்களுக்கு ப்ரொமோஷன் இங்கே வந்துருச்சு அப்படின்னு கொண்டுட்டு வந்துடலாமா, இல்லைன்னா அந்த தேவர்களை எல்லாம் அங்கேயே கொன்னுட்டு புதிதாக தேவர்களை படைப்போமா, இங்க வந்துட்டு படைத்து வச்சிருவோமா, இல்லைன்னா சிவபெருமானை கூப்பிட்டு இங்க வாப்பா, நீ புதுசா நான் வந்துட்டு ஒரு சொர்க்கம் ஒன்றை உருவாக்கி இருக்கிறேன், இந்த சொர்க்கத்துக்கு இன்று முதல் நீ தான் இந்திரன், போ, உனக்கு வந்துட்டு வேலை அப்பாயின்மெண்ட் போ, நீ இனிமே என்ன நான் அமைத்த இந்த புது சொர்க்கம், இந்த சொர்க்கத்துக்கு நீ இன்று முதல் இந்திரன் அப்படின்னு பண்ணிடலாமா அப்படின்லாம் கௌஷிக மகரிஷி யோசிப்பதை பார்த்த தேவர்கள் அனைவருமே பயந்து போய், ஐயோ இவன் பயங்கரமான தவசீலன், செய்தாலும் செய்து விடுவான், எல்லாம் போயிரும் அப்படின்னு இறங்கி வந்து சாமி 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 மன்னிச்சிடுங்க, கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க என்று உட்கார்ந்து அவரை சமாதானப்படுத்தி காம்ப்ரமைஸ் பண்ணி சமாதானப்படுத்தி அவருடைய கோபத்தை குறைத்து விட்டார்கள்.
கௌஷிக முனிவர் கோபம் அடங்கியவுடன், சரி, ஆனால் ஒரு பேச்சுவார்த்தை, நான் அமைத்த இந்த சொர்க்கம் சொர்க்கம்தான், இது மாறக்கூடாது. தலைகீழாக நின்று கொண்டிருக்கிற அந்த திரிசங்கு தலைகீழாக இருந்தாலுமே அவன் அந்த இடத்தில் அந்த சொர்க்கத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பான். நான் அனுப நான் அமைத்த அந்த சொர்க்கத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பான். சரியா? திரிச திரிசங்குவை சுற்றி அந்த சப்தரிஷி மண்டலத்தை நான் உருவாக்கி இருக்கிறேன். அந்த சப்தரிஷி மண்டலமும் அங்கேயே தான் இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா என்று கேட்டவுடன் கண்டிப்பாக ஒப்புக்கொள்கிறோம். கௌஷிகர் சொல்கிறார், இந்த உலகம் இருக்கும் வரையில், இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரையில் அந்த சப்தரிஷி மண்டலமும் அந்த திரிசங்குவும் அப்படியே இருப்பார்கள். அந்த இடம் வந்துட்டு ஒரு சொர்க்கமாக இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னவுடன் அது அப்படியே அங்கீகரிக்கப்பட்டது. இவ்வளவு கோபம் கொண்ட பாருங்க, கௌஷிகனாக இருந்த ஒரு மன்னன், காதிக்கு பிறந்த கௌஷிகனாக இருந்த அந்த மன்னன் யதார்த்தமாக வசிஷ்டரை சந்தித்து அந்த காமதேனுவை பார்த்து காமதேனு மீது மீது ஆசைப்பட்டு வசிஷ்டர் மீது பொறாமை கொண்டு சண்டை போட்டு சண்டை போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீ மட்டும்தான் முனிவனா, நானும் முனிவனாகி காட்டுகிறேன் அப்படின்னு காட்டுக்குள்ளே போயிட்டு தவம் பண்ணிட்டு வந்து மறுபடியும் சண்டை போட்டு அதில் பிரம்மாஸ்திரத்தை எல்லாம் விட்டு தோத்து போய் மறுபடியும் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டு தவம் பண்ணி ராஜரிஷின்ற பட்டம் வாங்கிட்டு இப்போ இந்த திரிசங்குவை வந்துட்டு உன்னை நான் உடலோடு வசிஷ்டர் வந்துட்டு கேன்சல் பண்ணாரா, நான் உன்னை அனுப்புகிறேன் அப்படின்லாம் சொல்லி உடலோடு அனுப்பும்போது என்னென்னலாம் பிரச்சனை வந்துச்சு, யார் யாரெல்லாம் வந்து இதுக்கு தடுத்து நின்னாங்க, கடைசியில் அந்த ப்ராஜெக்டே அந்த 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 யாகமே வந்துட்டு பாதியில் நிற்கிது. அப்புறம் இவனை நீ கொண்டுட்டு போயிட்டு இந்திரன் வந்துட்டு தலைகீழ அனுப்பிச்சு விட இந்த இடத்துல நான் ஒரு சொர்க்கத்தை உருவாக்கி இப்படியெல்லாம் பார்க்குற அந்த கௌஷிகன் அவருடைய அந்த கோபத்தை பார்த்து மகரிஷிகள் இன்று முதல் உங்களை விஸ்வாமித்திரர் என்று அழைப்போம். இவ்வளவு தடைகளை தாண்டி, இவ்வளவு கோபதாபங்களை தாண்டி நீங்கள் இவ்வளவு உச்சத்தை நீங்கள் தொட்டிருக்கிறீர்கள் தவத்தில் என்றால் உங்களுடைய பெயர் இன்று முதல் விஸ்வாமித்திரர் என்று அழைக்கப்படும் அப்படின்னு பெயர் சூட்ட அந்த விஸ்வாமித்திரர், இனிமே நான் கொஞ்சம் தாராளமாக விஸ்வாமித்திரர்னு சொல்லலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் விஸ்வாமித்திரன்னு சொல்லிக்கிட்டே வந்தேன், இனிமே நான் தாராளமாக விஸ்வாமித்திரர்னு சொல்லலாம். இந்த விஸ்வாமித்திரர் தடைபட்டு போன அந்த யாகத்தை வேறொரு நபரை வைத்து அந்த யாகத்தையும் முடித்தார்.
अल्लाह तेरे नाम, सबको सन्मति दे भगवान। राम राम।